ஏகவல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உதித்தாவதாக இருலகத் தலைவர் எப்பருமானார் மஹமதுமாக அலகி வசல்லம் அன்னவர்கள் மீது அன்னவர்களின் வழிவாழ்ந்த உத்தம சத்திய சனாம்பாக்கள் தாமியாயின்கள் நாதாக்கள் சுகதாக்கள் நல்லவர்கள் குறிப்பாக நம்மவர்கள் மீதும் நம்மை நேசிக்கின்றவர்கள் மீதும் நாம் நேசிக்கின்றவர்கள் மீதும் கருணை என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக சங்கிக்கும் இறை பொருத்த திருக்கும் முறைத்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே அருமை மோகினீங்களே அல்லாஹு பேரருளும் பெரும் திருமையினால் புனித மிகுபான் மாதத்தை அடைய பெற்று ஷாபான் மாதத்தின் முதல் ஜுமாவில் அல்லாவினுடைய நேசத்தையும் நெருக்கத்தையும் தேடியவர்களாய் அவனது இல்லத்தில் நம்மையெல்லாம் வல்ல ரஹ்மான் அல்லாவுக்கு சஞ்சரிக்க செய்திருக்கிறான் அலகம்துல்லா இந்த உலகத்தில் உறவுகளாகவும் நட்புகளாகவும் நம்மை ஒன்று சேர்த்தது போல நாளை உயரிய சுமநதியில் அலைகிம் அசல்லம் அவர்களோடு நம்மை நம் பெற்றோர் உற்றார் உறவுகள் மனைவி மக்கள் சுற்றத்தார் சந்ததிகள் அத்துணை நபர்களையும் ஒன்று சேர்த்து நல்லருள் வாழிப்பான் என்ற நல்ல துவானோடு என் வார்த்தைகளை தொடருகிறேன் அன்பிற்குரியவர்களே மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம் மாதம் ரமதான் மாதத்திற்கான பயிற்சி களம் என்று சொல்லலாம் ரமதான் மாதத்தை அல்லாஹிற்கு பொருத்தமான வழியில் திருப்தியான முறையில் நல்ல அமல்களை அதிகரித்து ரமதானை அலங்கரிப்பதற்கான பயிற்சி களம் இந்த ஷாபான் மாதம் எனவே ஷாபான் மாதத்தில் அதிகம் அதிகமாக நம்முடைய கவனங்களும் நாட்டங்களும் நல்ல அமல்களை நோக்கி திரும்ப வேண்டும் அதற்கான தக்க களம் இந்த ஷாபான் மாதம் பொதுவாக ஷாபான் மாதத்தின் துவக்கம் அமல்களை குறித்து கவனப்படுத்த வேண்டிய நேரம் இருந்தபோதிலும் போதிலும் மார்க்கத்தை எத்தி வைப்பது என்பது இரண்டு விதங்களிலே இருக்கிறது மார்க்கத்தை எத்தி வைப்பது இரண்டு விதமாக இருக்கிறது ஒன்று நன்மைகளை குறித்து நல்ல அமல்களை குறித்த ஆர்வத்தை ஏற்படுத்துவது நன்மையை இயங்குவது மற்றொன்று இருக்கிறது தீமையை குறித்து எச்சரிக்கை செய்வது தீமையை தடுப்பது இந்த இரண்டில் எது முதன்மையானது என்றால் அறிஞர் பெருமக்கள் சொல்லுகிறார்கள் நல்லதை குறித்து இயம்புவதை விட நன்மையான காரியங்களை நல்ல அம்பல்களை மக்களுக்கு சொல்ல வேண்டியது அவசியம்தான் அத்தியாவசியம்தான் இருந்த போதிலும் அதைவிட மிக முதன்மையானது முக்கியத்துவம் வாய்ந்தது தீமையை குறித்த எச்சரிக்கை அந்த வகையில் சமீப நாட்களாக வலைத்தளங்களிலே நாம் பார்த்து வருகிற பெரிதும் பேசுபொருளாகி நிற்கக்கூடிய மூன்று நிகழ்வுகள் தமிழ் பெரும்பாலானவர்களும் அதை வலைத்தளங்களிலே பார்த்திருக்கலாம் கேட்டிருக்கலாம் அதற்கு கவனம் கொடுத்திருக்கலாம் அதை தெரியாதவர்கள் நம்மில் மிகக் குறைவாக இருப்பார்கள் ஒன்று கடையநல்லூர் என்ற ஊரில் சமீபத்தில் ஒரு விவகாரம் பேசுபொருளாக மாறியது ஹிஜாப் அணிந்திருக்கக்கூடிய ஒரு பெண் ஒரு இளம் பெண் ஹிஜாப் அணிந்த நிலையில் இன்றைக்கு நவீனமாக இருக்கக்கூடிய புதுமையாக இருக்கக்கூடிய ரீல்ஸ் காணொளிகளில் இந்த பாவனைகளை வெளிப்படுத்தி நடிப்பதும் அதை பொது வெளியில் பகிர்வதும் அது பேசுபொருளாகி அந்த ஊர் மக்கள் எல்லாம் அதை கண்டிக்க விவகாரம் வேறு மாதிரியாக திரும்பியது இதை நாம் வலைத்தளங்களிலே பார்த்திருப்போம் அந்த செய்தியை நாம் அறிந்திருப்போம் செய்தியை பேசுவது நோக்கம் அல்ல இந்த பிரச்சனை வெடித்த போது எல்லா தரப்பு மக்களும் இது குறித்து கருத்துக்களை பகிர ஆரம்பித்தார்கள் என்ன சொல்றாங்க அந்த இளம் பெண் ஏதோ அவங்களுடைய மகிழ்ச்சிக்காக வேண்டி அவர்களுடைய போக்கிலே சில வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் முஸ்லீமாக இருந்தாலும் கூட ஹிஜாப் அணிந்து தானே அவர்கள் காணொளிக்கு முன்னால் நிற்கிறார்கள் வருகிறார்கள் இதுல என்ன பிரச்சனை இதுல என்ன பிரச்சனை இதை எதிர்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது தேவை என்ன இருக்கிறது என்றெல்லாம் நிறைய கருத்துக்கள் நேர்மறையான எதிர்மறையான நிறைய கருத்துக்கள் அதில் வருத்தம் என்னவென்றால் யதார்த்தத்தை புரியாத சில நபர்கள் முஸ்லிம்களிலும் கூட சில பேர் ஹிஜாப் அணிந்து தானே இருக்குது இதில் என்ன பிரச்சனை அருமையானவர்கள் இந்த நிகழ்வை பேசுவதிலிருந்து நோக்கம் அந்த நிகழ்வை பேசுவதோ அது குறித்த விளக்கத்தை பேசுவதோ அல்ல அதிலிருந்து நமக்கான படிப்பினையை நாம் கவனப்படுத்திக் கொள்வது நம்மில் பெரும்பாலானவர்கள் நினைத்துக் கொண்டிருப்பது என்னவென்றால் ஹிஜாபு மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது ஹிஜாப் அணிய வேண்டும் அவ்வளவுதான் நாம் அணிந்திருக்கக்கூடிய அசல் ஆடைக்கு மேலாக ஒரு ஆடையை உடுத்த வேண்டும் அவ்வளவுதான் ஹிஜாப் அதை அணிந்து போதுமானது என்ற சிந்தனை தான் நம்ம பலரிடத்திலேயும் இருக்கிறது அது தவறு அது தவறு ஹிஜாபின் நோக்கத்தை நாம் உணர வேண்டும் ஹிஜாப் மார்க்கத்தில் எதற்காக வேண்டி வலியுறுத்தப்படுகிறது அல்லாஹ் சொல்லுகிறான் நபி அவர்களை பார்த்து சொல்லுகிறான் குல்லில் முஃமினாத்தி யஹ்லுன நா மின் அபூஸாரிஹின் நபி ஏ முஃமினான பெண்களிடத்திலே நீங்கள் சொல்லுங்கள் யஹ்லுன நா மின் அபூஸாரிஹின் அவர்கள் தங்கள் பார்வைகளை தாழ்த்திக்கொள்ளட்டும் தங்களது பார்வைகளை அவர்கள் தாழ்த்திக் கொள்ளட்டும் வயஹன ஹுரூஜ கற்பொழுக்கம் பேணி கொள்ளட்டும் வலாயுபுதீன சீனத்தை அவர்கள் அந்த பெண்கள் தங்களின் அலங்காரத்தை அழகை வெளிப்படுத்தாமல் இருக்கட்டும் இதை மொமையான பெண்களிடத்திலே நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுங்கள் வலாயுபுதீன சீனத்தை அவர்களாக தங்களுடைய அலங்காரத்தை அழகை வெளிப்படுத்த வேண்டாம் இயல்பாக அவர்களின் நோக்கம் இல்லாமல் தவிர என்ற வார்த்தை அந்த வசனத்திலே இடம்பெறுகிறது நகரம் நகரமின்ஹா தானாக எது வெளிப்படுமோ அதை தவிர இந்த தாயத்திற்கு விளக்கம் தருகிறார்கள் தானாக வெளிப்படக்கூடியது அப்படின்னு சொன்னா முகமும் இரண்டு கையும் மட்டும் முகமும் இரண்டு கையும் மட்டும் இதையும் முழுமையாக மறைப்ப வேண்டும் என்பதை என்கிற நிலைக்கு நாம் ஆக்கினால் சிரமம் என்பதனால் அல்லாஹு தாலா இல்லாமா தானாக எது வெளிப்படுமோ அதை தவிர்த்து என்ற வார்த்தையை அல்லாஹ் சொல்லுகிறார் எனவே ஹிஜாபினுடைய நோக்கம் என்பது தன் அழகை அலங்காரத்தை அடுத்த ஆண் அந்நியர்களின் பார்வைக்கு படாமல் மறைப்பதுதான் ஹிஜாபினுடைய நோக்கம் ஆனால் அந்த நோக்கத்தை மறந்து ஒரு துணி ஒரு ஆலையை மேலே உடுத்திக் கொள்ள வேண்டும் போர்த்திக் கொள்ள வேண்டும் அவ்வளவுதான் ஹிஜாப் என்கிற சிந்தனையில் நம்ம நிறைய பேர் நகர்ந்து வருகிறார்கள் நம்ம நிறைய பேர் அப்படி தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள் அதன் விளைவுதான் ரீல்ஸே பண்ணாலும் கூட ஹிஜாப் போட்டுக்கிட்டு தானே பண்ணுது ரீல்ஸ் காணொலியிலே நடித்தாலும் முகபாவனை செய்தாலும் ஹிஜாப் இருக்குது என்ன பிரச்சனை அருமையானவர்கள் இது எவ்வளவு அறிவீனத்தின் உச்சம் என்றால் ஒருவர் மதுபான கடையிலே நிற்கிறார் மதுபான கடையிலே நிற்கிறார் நல்ல தாடி வைத்திருக்கிறார் அழகிய ஈமானிய கோலத்தில் இருக்கிறார் பார்த்தாலே முஸ்லீம் என்று தெரியக்கூடிய வகையில் அவர்கிட்ட போய் என்னப்பா நீ இங்கே வந்து நிற்கிற இங்க என்ன வேலை உனக்கு இது இங்கே வர வேண்டிய தேவை என்ன இந்த கடையில் என்ன வேலை இல்லை நான் எங்க வந்தா என்ன தாடி வச்சிருக்கிறான்ல அண்ணன் சுண்ணத்தான கோலத்தில் இருக்கிறான்ல நான் கரெக்டாக தான் இருக்கிறேன் எங்கே போனா என்ன என்ன செஞ்சால் என்ன இது எவ்வளவு பெரிய அறிவீனமோ அதற்கு சற்றும் குறையாத நிகரான அறிவீனம் தான் ரீல்ஸே செய்தாலும் கூட ஹிஜாபு சரியா இருக்குதே என்று பேசுவது அறிவீனத்தின் உச்சம் மடமைத்தனத்தின் உச்சம் அது நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் உணர்த்த வேண்டும் இதுதான் நான் அந்த படிப்பினைக்காக வேண்டி நான் சொல்லுகிறேன் ஹிஜாப் என்பது நம்முடைய அசல் ஆடையை மறைப்பதற்கான உடை அல்ல நம்முடைய அலங்காரத்தை மறைப்பதற்கான உடை அது நம்முடைய அழகை வெளிப்படுத்தாமல் மறைப்பதற்கான உடை அது அழகினுடைய முகவரிய முகம்தான் அழகின் முகவரிய முகம்தான் முகத்தை பார்த்துத்தான் அழகை முழுவதுமாய் முடிவு செய்ய முடியும் எனவேதான் திருமணத்திற்காக வேண்டி பெண் பார்ப்பவர்கள் முகத்தை வைத்து தான் அவர்களால் முடிவு செய்ய முடியும் திரும்பி நின்று பெண் பார்த்துட்டு வந்துட முடியுமா தோற்றத்தை வைத்து நம்மால் முடிவு செய்ய முடியுமா முடியாது அழகின் முகவரி என்பது முகம் முகம் வெளிப்படலாம் என்றால் தேவை நிர்பந்தம் சில நேரங்களில் நாம போட்டோ எடுக்கணும் பாஸ்போர்ட் எடுக்கணும் அல்லது அத்தியாவசியமான சில சமயங்களில் நாம அந்த நேரத்திலேயே முகத்தை மறைச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னா அது நாம தான் வர்றோமா இல்லை வேற யாரும் வருவாங்களா அப்படின்ற குழப்பம் ஏற்படக்கூடிய நேரத்தில் நாம் முகத்தை திறந்து கொள்வதிலே தவறில்லை ஆனால் இல்லாமல் நகரம் இன்னுஹா இயல்பாக எது வெளிப்படுமோ அதை தவிர என்று அல்லாஹ் சொன்னதற்காக வேண்டி தாராளமாகவே முகத்தை வெளிப்படுத்தி கொள்ளலாம் அதற்கு மார்க்கும் அனுமதி கொடுத்து விட்டது என்ற புரிதல் தவறானது சேவை இருக்கும் பட்சத்தில் நாம் முகத்தை திறந்து கொள்வதற்கு அனுமதி இருக்கிறது ஆனால் இந்த தவறான புரிதல் தான் இப்படிப்பட்ட நிலையில் நம்மை கொண்டு வந்து நிறுத்துகிறது நான் ரீல்ஸ் பண்ணா என்ன பாட்டு பாடினா என்ன நான் நடனம் ஆடினால் என்ன ஹிஜாப் சரியாக இருக்கிறது என் முகம் மட்டும் தான் தெரிகிறது இந்த நிலைக்கு கொண்டு வந்தது அந்த தவறான புரிதல் தான் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் முகமாவனைகளை மாற்றுகிறார்கள் குரலிலே குழைவோடு பேசுகிறார்கள் அல்லாஹு சொல்லுகிறான் அபி அவர்களுடைய மனைவிமார்களை பார்த்து அபிமார்கள் அவர்களுடைய மனைவிமார்கள் அல்லாஹு சொல்லுகிறான் குழைந்து குழைத்து பேசாதீர்கள் பேச்சிலே பேசுகிற போது குழைவோ நளினமோ இருக்கக்கூடாது என்று அல்லாஹு சொல்லுகிறான் நபிமார்களினுடைய நபியவர்களினுடைய மனைவிமார்களுக்கு மட்டுமான செய்தி அல்ல இது ஒட்டுமொத்த உம்மத்தை சார்ந்த பெண்களுக்குமான செய்தி அந்நியர்களிடத்திலே பேசுகிற போது பேச்சிலே நலிதம் இருக்கக்கூடாது பேச்சிலே குழைவு இருக்கக்கூடாது குழைவு என்றால் என்ன நளினமாய் பேசுவது என்றால் என்ன ஒரு பெண் தன் கணவனிடத்திலே எந்த முறையில் பேசுவது ஆகுமாகுமோ அந்த முறையில் அந்நியனிடத்திலே பேசக்கூடாது இது மார்க்கம் சொல்லுகிற சட்டம் இது ஆனால் இன்றைக்கு ரீல்ஸ் ட்ரெண்ட் என்கிற பெயர்களில் எல்லாம் காணொளிக்கு முன்னால் நின்று கொண்டு அழகழகாக தன்னை மாற்றிக்கொண்டு முகபாவனைகள் செய்வதும் குழைத்து பேசுவதும் இதையெல்லாம் எந்த சரியாக ஆகுமாக்கியது எந்த இதை ஆகமாக்கியது ஹிஜாபு மட்டும் இருந்தால் போதும் என்றால் மற்ற அனைத்தையும் நான் தூக்கி அறிந்து விடுவேன் என்றால் இஸ்லாத்திற்கு மிக முரணான காரியம் இல்லை இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் புரியாமல் நிறைய பேர் பேசுகிறார்கள் மார்க்கத்தினுடைய சட்டம் தெரியாதவர்கள் சகோதர சமயத்தை சார்ந்தவர்கள் அவர்களுக்கு இதனுடைய அடிநாதம் என்ன என்பது தெரியாது அவர்கள் பேசுகிறார் ஹிஜாப் தான் போட்டிருக்குது இல்லை என்ன பிரச்சனைன்னு கேட்கிறாங்க ஆனால் நாம் அப்படி பேசுவது இருக்கிறதே இது அறியாமையின் உச்சம் இது அப்படி பேசக்கூடாது அப்படி பேசக்கூடாது ஹிஜாபினுடைய நோக்கத்திற்கே மாறானது அடிப்படைக்கே நேர்மாற்றமானது அருமையான கவனத்தோடு இருக்க வேண்டும் நம்முடைய குடும்பத்து பெண்கள் பிள்ளைகள் அவர்களிடத்திலே மிகச்சரியான முறையில் இந்த ஹிஜாபினுடைய முறையை குறித்து நாம் விளக்கியாக வேண்டும் தெளிவுபடுத்தியாக வேண்டும் வெறுமனே மேலே ஒரு ஆணையை போர்த்தி கொள்வது நோக்கம் அல்ல அழகை மறைக்க வேண்டும் அலங்காரத்தை மறைக்க வேண்டும் வேண்டும் அந்த அலங்காரத்தை வெளிப்படுத்துவது அடுத்தவன் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி வெளிப்படுத்துவது ஹராம் பார்க்கும் அதை ஹராம் ஆக்கி இருக்கிறது அந்த காணொலிக்கு முன்னால் வந்து நிற்கக்கூடிய பெண்கள் இளம் பெண்கள் அவர்களுடைய நோக்கம் என்ன இதை எல்லாம் பார்க்கணும் எல்லோரும் பார்க்கணும் ஷேர் நிறைய பேருக்கு இந்த காணொலியை கொண்டு போய் சேருங்க நோக்கம் என்ன எல்லோரும் தன்னை பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த காணொலியை நாம் தயார் செய்தால் அது ஹராமத் மாறாக நிறைய பெண்கள் ஹிஜாபை சரியான ஹிஜாபை பேணி மார்க்கத்தை பேசுகிறார்கள் சரியத்தை பேசுகிறார்கள் மார்க்கம் எது என்று அந்த வலைத்தளங்களை பயன்படுத்தி மார்க்க செய்திகளை கொண்டு போய் சேர்க்கிறார்கள் நடத்துகிறார்கள் நல்ல விஷயம் ஆக்கப்பூர்வமான செய்தி இதை மறுப்பதற்கு இல்லை ஆனால் ஹராமான வழிகளில் காணொளிகளை தயார் செய்வதும் அதை பொதுவெளியில் வெளியில் பகிர்வதும் இருக்கிறதே வேறு என்ன வேண்டும் என்று கேட்பதும் எல்லாம் இஸ்லாத்தின் அடிப்படைக்கு மாற்றமானது இதில் குற்றவாளி என்பவர்கள் அந்த காரியத்தை செய்பவர்கள் மட்டுமல்ல இதில் பெரும் பங்கு பெற்றோர்களுக்கு உண்டு இதில் பெரும் பங்கு பெற்றோர்களுக்கு உண்டு ஹிஜாபை சரியான முறையிலே சொல்லிக் கொடுத்து ஒரு பெண் ஒரு முகமினான பெண் எப்படி இருக்க வேண்டும் என்கிற மார்க்கத்தின் முறையை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து வளர்த்திருந்தால் பக்குவப்படுத்தப்பட்ட எந்த ஒரு பெண்ணும் இப்படியான நிலையில் காணொலிகளுக்கு முன்னால் வந்து நிற்க மாட்டார்கள் அவர்களுக்கு அப்படி நிற்பதற்கு மனம் இடம் தராது எனவே இதில் குற்றவாளிகள் அவர்கள் மட்டுமல்ல பெற்றோர்களாகிய பெற்றோர்களும் பொறுப்பேற்க வேண்டிய அவசியம் இருக்கிறது இதில் சமூகங்களில் பல்வேறு நபர்கள் ஏன் இப்படி இப்படியே நிர்பந்திக்கிறீங்க ஏதோ இஸ்லாம் வேறு விதமாக பெண்களை அடிமைப்படுத்துவதற்கு காலம் காலமாக அந்த பேச்சு இருக்கிறது இது போன்ற நிகழ்வுகளில் அது வீரியம் எடுக்கிறது இஸ்லாத்தை பற்றிய எதிர் விமர்சனங்களுக்கு நாமே காரணமாக நிற்கும் போது அது பெரும் பாதிப்பாக மாறிவிடுகிறது பெருத்த வருத்தத்திற்குரிய செய்தி அது அதேபோல நாம் சமீபமாக பார்த்திருப்போம் ஒரு ஊரில் உணவு ஒரு சாப்பாட்டை ஒரு போலி டோக்கன் கொடுத்து வாங்க வந்த ஒரு பெண்மணி அந்த அந்த பெண்மணியை அடையாளம் கண்டு நடவடிக்கை எடுப்பதற்காக வேண்டி அங்கே ஒரு விசாரணை நடத்தப்பட்டது அதுவும் காணொலிகளிலே நிறைய பகிரப்பட்டது நாம் பார்த்திருப்போம் இந்த நிகழ்வையும் பேசுவதோ அங்கு நடந்த நிகழ்வை எத்தி வைப்பதோ அல்ல இதிலும் நமக்கான படிப்பினை தான் நோக்கமாக இருக்கிறது தோழியான அந்த டோக்கனை கொடுத்து உணவை பெற வந்ததும் தவறு அவர்களை கண்டறிந்து அங்கு நடந்த விசாரணையின் முறையும் தவறு எந்த எந்த வகையிலும் அதை இல்லை ஆனால் இதில் நடந்த ஆக பெரிய தவறு என்னவென்றால் இந்த பெண்ணை விசாரித்த முறையாக இருக்கட்டும் அந்த நிகாபை விளக்கிய விதமாக இருக்கட்டும் இது முழுக்க முழுக்க அநாகரிகமானது மார்க்கத்திற்கு புறம்பானது ஆனால் இதில் ஆக பெரு பெரிய தவறு என்னவென்றால் இன்றைக்கு மாறிவிட்ட நவீன உலகில் எல்லா விஷயங்களையும் பொதுமைப்படுத்த வேண்டும் என்ற நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அந்த எண்ணம் எதுவாக இருந்தாலும் அதை பொதுவெளியில் பகிர வேண்டும் என்கிற முனைப்பு இருக்கிறதல்லவா இது மிக மோசமானது மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது சாதாரண சிறிய விஷயத்திலிருந்து கொலை குற்றமாக இருந்தாலும் அதை நாம் பொதுவெளியிலே பகிர வேண்டும் என்கிற உடனடியாக ஏற்படக்கூடிய முனைப்பு அது ஆபத்தானது பாருங்கள் முகநூல் பக்கங்களில் எல்லாம் தன்னுடைய வீட்டின் கூடம் என்று இல்லை அறை என்று இல்லை சமையல் அறை என்று இல்லை கழிவறை உட்பட அனைத்தையும் இதில் மாற்று சமயத்தை சார்ந்த சகோதரர்கள் என்று அல்ல இதில் யாரும் விதிவிலக்கல்ல பெரும்பாலானவர்கள் இப்படியான நிலையில் எல்லாவற்றையும் பொதுமைப்படுத்த வேண்டும் என்கிற அந்த சிந்தனை மிக தவறானது அங்க ஒரு தவறு நடக்கிறது அந்த தவறை கண்டிப்பதற்காக வேண்டி விசாரிக்கிறார்கள் எல்லா முறையும் தவறுதான் ஆனால் அதை காணொளியாக பதிவு செய்து அதை பொது தளத்திலே பகிர்ந்தது ஆகப்பெரிய தவறு ஆக குற்றமது அது காணொளி மட்டும் வராமல் இருந்திருந்தா இது உள்ளூர் பிரச்சனை உள்ளூர் சார்ந்த பிரச்சனை அது தவறுதான் நாளைக்கே அந்த பெண்மணி இடத்திலே அனைவருமாக சேர்ந்து மன்னிப்பு கோரினார்களே ஆனால் முடிந்து போகும் விஷயம் ஆனால் அதை பொது வெளியிலே பகிரப்போக இது சர்வதேச பிரச்சனையாக மாறி போனது நம் நாட்டில் மட்டுமா பேசுகிறார்கள் காணொளி மூலமாக கட்டணங்களை பதிவு செய்பவர்கள் எல்லாம் கடல் கடந்து வாழுகிற தமிழ் பேசுகிற மக்கள் இலங்கை பல இடங்களில் இருந்தும் கண்டனங்களை பதிவு செய்கிறார்கள் காரணம் அதை பொதுமைப்படுத்தியதுதான் இதில் மரியாதை குறைவு என்பது கண்ணியத்திற்கான இழுக்கு என்பது அங்கே சுற்றி இருந்த ஆண்களை மட்டும் சாராது அந்த பெண்மணியையும் காணொளி இல்லாமல் அது ஒரு கூடத்தில் நடந்த பிரச்சனை சரியாகி ஆனால் உலகமெல்லாம் அந்த காணொலியை பரப்பி இனி அந்த பெண்மணி எங்க போனாலும் அதில் இருக்கிறது நீங்க தானா உங்களை தான் அப்படி செஞ்சாங்களா எவ்வளவு பெரிய மோசமான விளைவு அது எவ்வளவு பெரிய மோசமான பாதிப்பு அது எல்லாவற்றையும் பொதுமைப்படுத்த வேண்டும் என்பது மார்க்கத்திற்கு மாற்றமானது மார்க்கம் அப்படி சொல்லல தவறுகளை மறைக்க சொல்லுகிறது மார்க்கம் அவர்கள் சொல்லுகிறார்கள் யார் ஒரு முஸ்லிமினுடைய குறையை மறைப்பாரோ அல்லாஹு தாலா அவருடைய பாவங்களை மறுமை நாளிலே அடுத்தவர்களுக்கு தெரியாமல் மறைப்பான் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள் இதுதான் இஸ்லாம் இதுதான் மார்க்கம் அடுத்தவர்களினுடைய குறை உங்களுக்கு தென்படுகிறதா உங்களுடைய கவனத்திற்கு வந்ததா அதை பரத்திவிடாமல் பொதுமைப்படுத்தாமல் எல்லோருடைய கவனத்திற்கும் கொண்டு செல்லாமல் முடிந்த அளவிற்கு அதை மறைக்க வேண்டும் அப்படி மறைத்தால் நம்முடைய குற்றத்தை நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களை அல்லாஹு மறைப்பான் என்று சூலுல்லாஹி சல்லாஹூ அலையி வசல்லம் அவர்கள் சொன்னார் மன்னிக்க சொல்கிறது மார்க்கம் தவறு நடந்தால் அந்த தவறை மன்னிக்க வேண்டும் புகமில் ஆஃபுவ மன்னிப்பை நீங்கள் பற்றி புடிவீங்கள் எல்லா நிலையும் மன்னிப்பை பற்றி புடியுங்கள் இதுதான் மார்க்கம் ஆனால் அந்த நிகழ்விற்குப் பிறகு அந்த நிகழ்விற்குப் பிறகு பலருடைய கருத்தும் சக்காத்துன்னு பேசுகிறீங்க உதவின்னு பேசுகிறீங்க இதுதான் மார்க்கமா இதுதான் இஸ்லாமா என்று பேசுகிற சூழலுக்கு தள்ளியது அப்படி அந்த நிகழ்வை பொதுமைப்படுத்தியதுதான் இது மார்க்கம் அல்ல இஸ்லாமியர்கள் செய்வது எல்லாம் மார்க்கம் அல்ல இஸ்லாத்தின் படி சரியாக நாம் நடப்போமேயானால் இஸ்லாத்தின் மீதான இத்தகைய விமர்சனங்கள் வருவதற்கு வேலையே இல்லை அங்கே அந்த விசாரித்த விதமோ அதை பரத்திய விதமோ மார்க்கம் சொல்வது அல்ல மார்க்கம் நேர் மாறாக இயம்புகிறது மன்னியுங்கள் தவறை மன்னியுங்கள் குறையை மறையுங்கள் என்று சொல்லுகிறது எல்லாவற்றையும் பொதுமைப்படுத்துகிற போது பேராபத்துகளை ஏற்படுத்துகிறது நாம் பார்த்தோம் கேரளாவிலே நடந்த நிகழ்வு கேரளாவிலே பேருந்திலே ஒரு ஆண் ஒரு பெண்ணை உரசி நின்றதை காணொலியாக பதிவு செய்து அதை பொதுத்தலங்களிலே பகிர போக எல்லா இடங்களுக்கும் அது பரவ அந்த பாதிக்க அந்த சம்பந்தப்பட்ட அந்த நபர் தற்கொலை செய்து கொண்டார் என்கிற செய்தியையும் நாம் பார்த்திருப்போம் இந்த விளைவு எல்லாம் என்கிற ஏற்படுகிற பெருத்த பாதிப்புகள் இதுவெல்லாம் இதற்கு நேர்மாற்றமாக குறைகளை மறையுங்கள் என்று மார்க்கம் சொல்லுகிறது குறைகளை பிறரினுடைய குறைகளை நாம் மறைக்கிற போது அல்லாஹ் நம்முடைய குறைகளை மறைப்பான் என்று சூழ்நாகி சொல்லல்லாக அனைவசல்ல அவர்கள் சொல்லுகிறார்கள் எனவே வலைத்தளங்களை இன்றைக்கு நாம் பயன்படுத்துகிற விதம் மிக ஆபத்தானதாக மிக மாற்றமானதாக இருக்கிறது மிக சரியான முறையிலே நாம் வலைத்தளங்களை இன்டர்நெட்டை நாம் பயன்படுத்த வேண்டும் மார்க்கத்தை பிறரிடத்திலே கொண்டு போய் சேர்க்க மார்க்க விஷயங்களை பிறருக்கு எத்தி வைப்பதற்காக வேண்டி நாம் பயன்படுத்தலாம் எல்லா நிலையிலும் மார்க்க விழிமை விழுமையங்களை மிகச் சரியாக பேணி நடக்க வேண்டும் என்கிற முனைப்பும் கவனமும் எச்சரிக்கையும் நம்மிடத்தில் இருக்க வேண்டும் இந்த இன்டர்நெட் போன்ற இணையதளங்களை பயன்படுத்துவதாகட்டும் அனைத்து விஷயங்களிலும் மார்க்கத்தின் எல்லைக்குள்ளாகவே நாம் நின்று பயணிக்க வேண்டும் என்பதில் நாம் எந்த விதத்திலும் சமரசம் செய்து கொள்ளக்கூடாது கூடாது வளரகமானதாக இத்தகைய பாதிப்புகளில் இருந்தும் மோசமான நிலைகளில் இருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்த அருள் புரிவானாக இந்த படிப்பினைகளை அல்லாஹ் பாடமாக நாம் எடுத்துக்கொண்டு அல்லாஹுவிற்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு வாழக்கூடிய நன்மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள் புரிவானாக அலைக்கும் முகமதின் ஜமாத்தாரர்களுக்கு முக்கிய அறிவிப்பு இன்ஷா அல்லா வருகிற இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை மாலை நான்கு மணிக்கு கும்பகோணத்தில் நடைபெற இருக்கிற மொஹல்லா ஜமாத் ஒருங்கிணைப்பு மாநில மாநாடு என்ற மணிமகுடத்தில் மிகப்பெரிய அளவில் மாநாடு நடைபெற இருக்கிறது மொஹல்லாக்களினுடைய ஒருங்கிணைப்பு அதன் முக்கியத்துவம் சார்ந்து அங்கே பேசப்பட இருக்கிறது அதில் முன்மாதிரி முஹல்லாக்களாக சில ஊர்களை தேர்வு செய்து அவர்களுக்கான விருதும் வழங்கப்பட இருக்கிறது அந்த வகையில் நமது ஊரையும் தேர்வு செய்யப்பட்டு அந்த நிகழ்வில் விருது வழங்கி கௌரவிக்க இருக்கிறார்கள் இந்த சிறப்பான நிகழ்வில் ஜமாத்தார்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டுமாய் நிர்வாகத்தின் சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள் அலாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி